Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய ஹிந்தி வாக்கியங்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான PDF format வேணும் அப்படின்னா நம்ம வெப்சைட்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். நம்ம வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து PDF format download பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற சென்டென்சஸ், ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் வந்து நான் ஒருபோதும் யார்கிட்டையும் கடன் வாங்கினதில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு மேனே கபி கிசி சே பைசா உதார் நஹி லியே. நான் ஒருபோதும் யாரிடமும் கடன் வாங்கியதில்லை. ஸோ இது வரைக்குமே நான் வாங்கியதில்லை, பாஸ்ட் டென்ஸ் சம்மந்தப்பட்டது. அதனால நம்ம வந்து சப்ஜெக்ட் கூட நே சேர்க்குறோம். ஸோ ஆல்ரெடி நான் வந்து பாஸ்ட் டென்ஸ்க்கான வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், எந்தெந்த இடங்கள்ல வந்து சப்ஜெக்ட் கூட நே வரும் அப்படின்றதுக்கு. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராகவே புரியும். மேனே கபி கிசி சே அப்படின்னா கபி அப்படின்னா ஒருபோதும், யாரிடமும் அப்படின்னு சொல்றதுக்கு கிசிசே, பைசா பணம் அப்படின்னா வந்து பைசா. ஸோ இங்கே வந்து பணம் வாங்கியதில்லை அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக கடன் வாங்கியதில்லைன்னு சொல்றோம். ஸோ பணத்தை தான் குறிக்குது. அதனால தான் பைசே உதார், கடன் அப்படின்னா உதார், நகிலியே அப்படின்னா வாங்கியது இல்லை அப்படின்றது அர்த்தம். அடுத்தது பாருங்க, அவர் எந்த 5 ஸ்டார் ஹோட்டலுக்கும் போனதில்லை அப்படின்னு சொல்றதுக்கு ஓ கபி கிசி 5 ஸ்டார் ஹோட்டல் நகி கயே. ஸோ ஓ அப்படின்னா வந்து அவர் அப்படின்றது அர்த்தம். கபி கிசி அப்படின்னா எந்த விதமான அப்படின்றது அர்த்தம். 5 ஸ்டார் ஹோட்டல்மே அப்படின்னா 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு நகி கயே. ஸோ பாஸ்ட் டென்ஸ் சென்றதில்லை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நெகட்டிவ் ஃபார்ம் நகி கயே, அவர் அப்படின்றதுனால ரெஸ்பெக்டோட சொல்றதுனால நகி கயே. இதுவே அவன் அப்படின்னு சொல்லும் பொழுது நகி கயா அப்படின்றது வரும். அவள் எந்த 5 ஸ்டார் ஹோட்டலுக்கும் போனதில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நகி கயி அப்படின்றது வரும். நெக்ஸ்ட் பாருங்க, நான் நேற்றுக்கு ஷாப்பிங் போனேன் அப்படின்னு சொல்றதுக்கு மே கல் ஷாப்பிங் கேலியே கயி. ஸோ ஷாப்பிங் போனேன்னு நம்ம தமிழில் சொல்லுவோம், ஷாப்பிங்காக கேலியே வரும் ஹிந்தியை பொறுத்த வரைக்கும், ஷாப்பிங் கேலியே கயி. இதுவே நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்க அப்படின்னா மேக்கல் ஷாப்பிங் கேலியே கயா அப்படின்றது வரும். ஸோ எந்தெந்த வேர்ப்லாம் மாறும் பாஸ்ட் டென்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படின்றதுக்கு நான் ஆல்ரெடி அந்த 2 வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதை பார்த்தாலே உங்களுக்கு நான் அந்த வேர்பெல்லாம் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட் பாருங்க, நாம் அவருக்கு அதிக சுமை கொடுக்கக்கூடாது, அதாவது அது அவர் மேலே வந்து அதிகமான வந்து ப்ரெஷர் போடக்கூடாது அப்படின்ற மாதிரியான அர்த்தத்தில் சொல்றதுக்கு நாம் அப்படின்னா ஹமே, அவருக்கு அவர் மேலே அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு உஸ்பர் அதிக் போச் அப்படின்னா அதிக சுமை அப்படின்றது அர்த்தம். கொடுக்கக்கூடாது போடக்கூடாது அப்படின்னா வந்து நகி டால்னா சாகியே, அதாவது போட வேண்டாம் கொடுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ ஹமே உஸ்பர் அதிக் போச் நகி டால்னா சாகியே, கூடாது வேண்டாம் அந்த மாதிரிலாம் சொல்றதுக்கு சாகியே அப்படின்றது தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், நகி சாகியே அப்படின்றது. ஸோ நெகட்டிவ்ன்றதுனால நகி சாகியே.
அடுத்தது பாருங்க, அடுத்த வருஷம் என்கிட்ட அழகான வீடு இருக்கும். அதாவது இப்போ ஒரு ஒர்க் போயிட்டு இருந்தது அப்படின்னா அடுத்த வருஷம் கட்டி முடிச்சிடுவோம், ஒரு அழகான வீடு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு அகிலே சால் மேரே பாஸ் ஏக் சுந்தர் ஹர் கர் ஹோகா. ஸோ கர் அப்படின்னா வீடு, ஏக் சுந்தர் அப்படின்னா ஒரு அழகான, சுந்தர் அப்படின்னா அழகான, இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு ஹோகா. அகிலே சால் அப்படின்னா அடுத்த வருடம், மேரே பாஸ் என்னிடம், ஏக் சுந்தர் கர் ஹோகா. நெக்ஸ்ட் பாருங்க, அந்த வீடு காலியா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு கர் காலி ஹோ ஜாயேகா. கர் காலி ஹோ ஜாயேகா. நம்ம தமிழ்ல காலின்னு சொல்ற மாதிரி ஹிந்திலையும் காலின்னு தான் வரும். ஸோ இந்த மாதிரி தமிழ்லையும் ஹிந்திலையும் ஆல்மோஸ்ட் சிமிலரான ப்ரொனன்சியேஷன் வர்ற மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பாருங்க, அவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டது அப்படின்னு சொல்றதுக்கு, அதாவது அவருக்கு நெஞ்சு வலி முன்னாடி வந்தது அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு உன்கே சீனி மே தர்த் ஹோ கயா ஹே. ஸோ உன்கே சீனிமே அப்படின்னா வந்து அவருடைய நெஞ்சியில். ஸோ நெஞ்சி அப்படின்னா சீனிமே அப்படின்றத சொல்லுவோம். தர்த் அப்படின்னா வலி, ஹோ கயா ஹே அப்படின்னா ஏற்பட்டது, வந்துச்சு அப்படின்ற மாதிரி அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, அவருக்கு ஃப்ளைட்ல விண்டோ சீட் கிடைச்சது அப்படின்னு சொல்றதுக்கு, சாரி அருணுக்கு ஃப்ளைட்ல விண்டோ சீட் கிடைத்தது. அருணுக்கு அப்படின்னு சொல்றதுக்கு அருண்கோ, அவருக்கு அப்படின்னா உன்கோ அப்படின்றத சொல்லுவோம், உஸ்கோ அப்படின்றத சொல்லுவோம். ஃப்ளைட்மே அப்படின்னா ஃப்ளைட்ல, விண்டோ சீட் மிலி ஹை. ஸோ மிலி, மிலா அப்படின்னா கிடைத்தது அப்படின்றத அர்த்தம். ஃப்ளைட்டுன்றதுனால இங்கே மிலி ஹே அப்படின்றத சொல்கிறோம். நெக்ஸ்ட் பாருங்க, அவங்க உங்களை கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு வே தும்ஹே நஹி புலா ஏங்கே. புலாவோ அப்படின்னா கூப்பிடு, கூப்பிட மாட்டார்கள் ஃபியூச்சர் டென்ஸ்ல நம்ம சொல்றோம். புலா ஏங்கே ப்ளூரல் அவர்கள். ஸோ நிறைய பர்சனை குறிக்கிறது இல்லை ரெஸ்பெக்டோட சொல்றதுக்குமே அந்த ஏங்கே சவுண்டு தான் வரும். புலாவோ அப்படின்றது புலா ஏங்கே அப்படின்றது மாறும். மாட்டார்கள், கூப்பிட மாட்டார்கள் நெகட்டிவ்ல சொல்றோம். ஸோ நஹி புலா ஏங்கே. தும்ஹேன் அப்படின்னா உங்களை, வே அப்படின்னா அவர்கள், வே தும்ஹே நஹி புலா ஏங்கே. நெக்ஸ்ட் பாருங்க, அவளுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது, ஆனா வந்து அவ மிஸ் பண்ணிட்டா அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு உஸ்கோ சுன்ஹாரா மௌகா மிலாத்தா. சுன்ஹாரா மௌகா அப்படின்னா பொன்னான வாய்ப்பு. சுன்ஹாரா அப்படின்றது வந்து கோல்டை குறிக்குது. மௌகா அப்படின்னா வாய்ப்பு, மிலாத்தா அப்படின்னா வந்து கிடைத்தது. ஆனா அவ மிஸ் பண்ணிட்டா. ஆனா அப்படின்னு சொல்றதுக்கு லேக்கின் ஓ சூக் கயி அப்படின்னா வந்து மிஸ் பண்ணிட்டா. சூக் கயி அப்படின்னா மிஸ் பண்ணிட்டா, தவற விட்டுட்டா அப்படின்றது அர்த்தம். இங்க பொண்ணு அவள் அப்படின்னு சொல்றதுனால கயி வருது. இதுவே அவன் அப்படின்னா சூக் கயா அப்படின்றது வரும். நெக்ஸ்ட் பாருங்க, டிவி வாங்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு லாபகரமான சலுகை கிடைச்சது, ஒரு நல்ல ஆஃபர் கிடைச்சது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஸோ அதுக்கு நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா டிவி கரித்தே சமை, வாங்கும் பொழுது அப்படின்னா கரித்தே சமை, ஹமேன் அப்படின்னா எங்களுக்கு லாபகரமான சலுகை. ஸோ லாபகரமான அப்படின்னு சொல்றதுக்கு ஆகார்ஷக் உபகார் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா பகுத் பைசாவாலா, அதாவது ரொம்ப லாபகரமானது, அதிக பைசா லாபகமா அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு பகுத் பைசாவாலா. லாபம் சலுகை அப்படின்னு சொல்றதுக்கு பிரஸ்தாவ், பிரஸ்தாவ் கிடைத்தது அப்படின்னா மிலாத்தா. ஸோ லாபகரமான அப்படின்னா ஆகர்ஷக் உபஹார் இல்லைன்னா பகுத் பைசாவாலா, ரெண்டுத்துல எது வேணாலும் சொல்லலாம். டிவி கரித்தே சமை ஹமேன் பகுத் பைசாவாலா பிரஸ்தாவ் மிலாத்தா. நெக்ஸ்ட் பாருங்க, நாள் முழுசா நின்னதுனால எனக்கு கால் வீங்கிருச்சு அப்படின்னு சொல்றதுக்கு பூரே தின் கடே ரஹினே. பூரே தின் அப்படின்னா நாள் முழுவதும், கடே ரஹினே அப்படின்னா வந்து நிற்கிறது. ஸோ கடே ரஹினே கே காரன் அப்படின்னா நிற்பதால், கடே ரஹினே கே காரன் நின்ற காரணத்தினால், காரணம்னு நம்ம தமிழ்ல சொல்ற மாதிரி ஹிந்தியில வந்து கே காரன் அப்படின்றத சொல்லுவாங்க. என் கால் வீங்கிருச்சு அப்படின்னு சொல்றதுக்கு மேரே பேர் சூச் கயேத்தே. மேரே பேர் அப்படின்னா என்னுடைய கால்கள், சூச் கயேத்தே அப்படின்னா வீங்கியது. ஸோ வீங்கி இருக்கிறதுக்கு வந்து சூச் கயா அப்படின்றத சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தலைமுடிலாம் சிக்காயிடுச்சு அப்படின்னு சொல்றதுக்கு மேரே பால் சப் உலஜ் கயேத்தே. உலஜ் கயத்தே அப்படின்னா சிக்கிக்கிறது. ஸோ சிக்காயிடுச்சு அப்படின்னு சொல்றதுக்கு உலேஜ் கயத்தே. பால் அப்படின்னா வந்து முடி அப்படின்றது அர்த்தம். சப் எல்லாம், சப் அப்படின்னா எல்லாம் அப்படின்றது அர்த்தம். மேரே பால் சப் உலஜ் கயேத்தே. நெக்ஸ்ட் பாருங்க, அவ தனியா இருக்க மாட்டா அப்படின்னு சொல்றதுக்கு ஓ அகேலே நஹி ஹோகி. ஸோ அவள் பெண்பால் அப்படின்றதுனால ஹோகி வருது. ஓ அகேலே நஹி ஹோகி. அடுத்தது பாருங்க, அவங்க அமைதியா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு வே சுப் நஹி ரஹேங்கே. ஸோ இரு அப்படின்னா ரஹோ, இருக்க மாட்டார்கள், நஹி ரஹேங்கே அவர்கள். ஸோ ப்ளூரல் ஃபார்ம் அப்படின்றதுனால ஏங்கே சவுண்டு வருது. அவன் அமைதியா இருக்க மாட்டான் அப்படின்னா ஓ சுப் நஹி ரஹேகா அப்படின்னு வரும். அவள் அப்படின்னா ஓ சுப் நஹி ரஹேகி அப்படின்றது வரும். இங்க ப்ளூரல் அவர்கள் அப்படின்றதுனால ரஹேங்கே அப்படின்றது வருது. அடுத்தது பாருங்க, அவங்களோட கார் வந்து டிராஃபிக் ஜாம்ல சிக்கிடுச்சு அப்படின்னு சொல்றதுக்கு உன்கி கார் டிராஃபிக் ஜாமே ஃபர்ஸ்ட் கயத்தி. ஃபர்ஸ்ட் கயத்தி அப்படின்னா வந்து சிக்கிக்கிறது, டிராஃபிக் ஜாம்ல சிக்கிக்கிச்சு, டிராஃபிக் ஜாமே ஃபன்ஸ் கயத்தி. நெக்ஸ்ட் பாருங்க, அவங்க கரண்ட் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு வந்து உன்ஹேன் அவர்கள் அப்படின்னா உன்ஹேன். பிஜ்லி கே பினா ரஹனா அப்படின்னா இல்லாமல், பினா ரஹனா அப்படின்னா வந்து இல்லாமல் அப்படின்றது அர்த்தம். பிஜ்லி கே பினா ரஹனா அப்படின்னா வந்து மின்சாரம் இல்லாமல், பிஜ்லி அப்படின்னா மின்சாரம். ஸோ பிஜ்லி கே பினா ரஹனா முஷ்கில் ஹோ ரஹா ஹே, கஷ்டப்பட்டு கொண்டுட்டு இருக்காங்க, அதாவது சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள், கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஸோ அந்த கண்டினியூஸ் டென்ஸ், அதனால தான் அங்கே ரஹா வருது. முஷ்கில் அப்படின்னா கஷ்டம், முஷ்கில் ஹோ ரஹா ஹே அப்படின்னா சிரமப்பட்டுட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றத குறிக்குது. ஸோ உன்ஹே பிஜ்லி கே பினா ரஹனா முஷ்கில் ஹோ ரஹா ஹே. ஸோ இப்போ நம்ம பார்த்த சென்டென்சஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரியே உங்களுக்கு நிறைய சென்டென்சஸ் அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.